யாருமே கிடையவே கிடையாது, இவன் மட்டும்தான். இனிமே என்னோட எல்லா படத்தையும் இவன் நடிக்கணும்னு ஆசையா இருக்கு. ஓகே, இப்போ நான் இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். மேடம் வாங்க. Thank you Kurinji sir. இப்போ Chennai city, what's your favourite food இந்த Chennai city?
Thanks all of you.
Favorite food?
Yeah, Indian food.
Indian food?
Yeah,
Uh, uh, biryani?
biryani. Okay,
Uh, and uh, dosa, butter chicken,
Aha, butter chicken,
but
yeah.
wow.
Uh, idli,
idli.
Idli,
idli, yes. And uh, Kingfisher beer.
கிங்ஃபிஷரா?
Yeah,
Hey,
Kingfisher sir, what is this family event?
King, Kingfisher.
இப்பதான் குழந்தைங்க படம் குழந்தைங்க படம் சொல்லியிருக்கோம்.
Sivana, உங்க ட்ரைனிங்கா?
ஆனா பாத்தீங்களா, ஏ ஒன்னே ஒன்று புரியுதுடா, இட்லிக்கு கை தட்டல, தோசை கை தட்டல, கிங்ஃபிஷர் மட்டும் எவ்வளவு கை தட்டு.
Every night, every night, uh, ten bottle, ten,
You have
Hello, every night ten bottle.
ten bottle.
அவர் சொல்றது பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர், பிஸ்லரி, அது மாதிரி water bottle, water bottle சொல்றாரு.
oh oh water water oh shock ஆயிடுச்சு நான் கொஞ்சம் கேட்டுட்டு. Okay.
Okay Sashi, you travel many, அவங்க கூட you travel many places, but what you really find about South Indian people, Tamil people?
いろいろなところ、あインドの中でも回りましたね。
はい。
あ南インドの方たちについてどう思いますか？
僕はいろんなとこ行きましたけど、インドで、チェンナイが一番好きです。
இந்தியாவில் நிறைய இடத்துக்கு அவர் போயிருக்காரு. சென்னை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா?
Chennai தான் ரொம்ப பிடிச்ச ஊரேவா லைஃப்ல அவருக்கு. எதனால மக்களை பிடிக்கும் அப்படின்னு
Love Chennai。
あ、どうしてチェンナイが好きですか？
みんな優しい。
எல்லாரும் ரொம்ப கைண்டா இருக்கீங்க.
はい。
அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு மேல தூங்க முடியாது யாராலையும். அவர் போன இடத்துலயே ரொம்ப அன்பான மக்கள் நம்ம தமிழ் மக்கள் அப்படின்றாரு. எல்லாரும் அதுக்கெல்லாம் Thank you, thank you so much.
Thank you.
But uh, I should I should
நன்றி, நன்றி.
Thank
definitely say a big நன்றி to you. ஜப்பான்லேருந்து சென்னை வந்து எங்களுக்காக இவ்வளோ நல்ல ஒரு படத்தை கொடுத்து இவ்வளோ என்டர்டைன் பண்ணி பயங்கர ஸ்பான்டேனியஸாக அந்த என்னுடைய சுமோக்கு மீண்டும் வந்து ஒரு உற்சாகமான ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? நிறைய லவ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். சென்னை மக்கள் தான் ரொம்ப ஃபேவரட்னு சொல்றாரு. அப்போ நம்மளுடைய லவ் இன்னும் பெருசாக இருக்கலாம் இல்லையா?
Thank you, thank you, thank you.
Yes, thank you Sumo, thank you so much. Wishing you all the best.
you. Ready, Tachi? Ready? Follow, follow me, okay? Follow me, okay? Ready? Uh? ஏ, இதுல டவுட்டா?
ஆஹா, என்ன ஒரு மூமெண்ட், ஹெவியா இருக்கு. என்ன நீங்க வாங்க, ஓ பார்த்து தெரிஞ்சு, ஓ சரி, இது அப்படியே ஒரு மியூசிக்கோட பண்ணா சூப்பரா இருக்கும்.
Okay, music ready?
Music ready, rehearsal பாத்துறோம்.
Ready ready, tough step தான். ஓகே, பார்க்குறவங்க கூட பண்ணலாம்பா. Okay, ready, song. Priya,
Priya அவர்கள் அப்படியே எஸ்கேப் பண்ணாங்க. வாங்க please, can you please have the music?
எத்தனை இடம் எத்தனை இடத்துல என்ன மாட்டி விட்டுருக்கீங்க? வாங்க, நீயும் ஜாயின் பண்ணிக்கமா. Ready, music please.
நமக்காக மியூசிக் வந்துட்டு இருக்கு. இப்போ என்டையர் க்ரூவே சேர்ந்து இப்படி ஒரு ஸ்பெஷலான பெர்ஃபார்மன்ஸ் நாங்க எதிர்பார்க்கவே இல்லையடா.
யாரெல்லாம் வந்து இனிமே இந்த டான்ஸ் பார்த்ததுனால இந்த மாலுக்கே வரமாட்டேன்னு நினைச்சது?
இது வரைக்கும் எனக்கு
சார் ஹாய் சொல்றீங்களா, ஆமான்றீங்களா? ஹாய் தானா? Okay okay okay, anything anything is fine.
Any music நமக்காக வந்துட்டே இருக்கு. சிவா, நான் ஒரு மூமெண்ட் தானா? இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு கூட எக்ஸ்ட்ராவா ஏதாவது?
இல்லைம்மா, இதே போதும். பாவம் எல்லாம் வீட்டுக்கெல்லாம் போகிறது வெயிட் பண்ணுறாங்க.
இதே
Okay, ready ready.
அப்படியா? Okay okay, சரி ஓகே, ஒரு மூமெண்ட் போதும்ட்டாங்க. நீங்க எல்லாருமே ஒரு சத்தம் கொடுத்தீங்கன்னா சாங் போட்டுடலாம். சத்தம் சத்தம் இன்னும் பெருசா, லவுடா லவுடா. Okay, can you please have the track? இப்போ நீங்க ஆனதை பார்த்து ட்ராக் போடுறது கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். ஆமா, எது போட ஹீரோ ஹீரோ Sumo, would you like to share something for Chennai மக்கள்? மயான அமைதியா இருக்கு. சுமோ, I think உங்க எல்லாருமே பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ்,
タシさんは、あ、あ、歌、聞いたのはタシさんはよくタミル語の歌を歌いますという聞きましたけど、
என்ன மேம்? எஸ், ஓகே.
歌ってください。
நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் பாடுறதுக்கு முன்னாடி சிவானாவும் மேடைக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன். அந்த காம்பினேஷன் பார்த்தோம், இந்த காம்பினேஷனும் இங்க பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
சரி,
சிவさんと
ஆ எல்லாருக்கும் வணக்கம்.
二人でவணக்கம், மீண்டும் ஒரு முறை வணக்கம். நான் உங்களுக்கு
ஆ ஓகே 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 மேடம், நீங்கள் வாங்க, பக்கத்தில் வாங்க. சரி, எப்படி இருக்கா இவரை பார்க்கறதுக்கு? இங்கே யார் இன்னைக்கு இவர் வீட்டுக்கு கூட்டு போகிறதுக்கு ஆசையாக இருக்கீங்க? யாருன்னா ஒருத்தர் இவரை வீட்டுக்கு கூட்டு, ஏய் மேலே நீ கை கட்டுறதை பார்த்தா நீயே வீட்டுக்கு கூட்டு கூட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் அலோவ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். Okay okay okay. So Sumo, இதுக்கு முன்னாடி சூமோ பற்றி உங்க எல்லாருக்கும் எதனா தெரியுமா? தெரியாதுல்ல? அதுதான் இந்த படத்துடைய ஸ்பெஷலு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் எல்லாம் பார்க்க போறீங்க. இப்போ சூமோ வந்து ஒரு பாட்டு பாட வைக்கலாமா நம்ம? ஆ ரெடியா?
அதுக்கு தானே வெயிட்டிங் நாங்க எல்லாருமே.
கொஞ்சம் கூட நீங்க எதிர்பார்க்காத ஒரு பாட்டு பாட போறாரு இப்போ.
அப்படியா?
ஓகே ரெடி? நீங்க வேணா கவுண்ட் பண்ணுங்க. Five four three two one.
Okay, நாங்க கவுண்டரோடய போயிடுறோம். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ரெடி? ஃபைவ், சத்தமா வேணும். Five, four, three, here we go.
OK?
Ready?
Ready?
あ、 check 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 check. OK? テスト、あ、test test test.
Oh my God.
OK?
Okay okay.
OK?
Build up ஹெவியா இருக்கேப்பா.
OK? はい、いきます。はい。あ、カーデルン、化石でや。バラバラカーデルン、化石でや。マナンダ、ラブラブドゥリコ、ラブドゥナディクリコ、これこれこれこれかいりクリコ、カーデルン、化石でや。
காதல் கசக்கிதையா
バラバラカーデルン。どうも、ナンドリー、வணக்கம்。
எப்படி பாடினாரு?
Oh my God.
எப்படி நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த பாட்டு பாடுவாருன்னு?
நான் சீரியஸா எதிர்பார்க்கலனா, நான் வர இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், நீங்க அவருக்கு வந்து நிறைய சொல்லிக் கொடுத்தீங்க. பாடல் கூட நீங்க தான் சொல்லிக் கொடுத்தீங்க அவருடைய ட்ரைனிங்கா?
இந்த பாட்டை சொல்லி கொடுத்த நான் இல்லை, அங்க ஒருத்தர் உட்காந்துரு பாருங்க, குறிஞ்சி, அவர் தான் ஜப்பான்ல வந்து இந்த பாட்டை சொல்லி கொடுத்தாரு.
அவரா?
என்னப்பா நல்லா பாடுறாராப்பா இவரு? Very good very good very good. பசங்கெல்லாம் கை தூக்குறீங்க, காதல் கசக்குதையான்னு சொல்றது தானே? Okay, it's a love sad song, love failure, love is bitter song. All the boys are very happy.
あの、
Siwana, but எங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு.
ラブペディ アと、ラブペディアと いう
entire படம் வந்து trailer பார்க்கும்போது சுமோ தொடர்ச்சியாக இருக்காரு. உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது அண்ட் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது?
இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம லாங்குவேஜ் தெரியாத ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், அதுவும் டூ எக்ஸ்பென்சிவ் டு ஷூட். அங்கே போய் நான் ஒரு சீன் ஒரு சும்மா இருன்னு சொல்கிறதுக்கே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு புரியறதுக்கு. And it's very challenging. Somehow we had a very good team and very good producer, so it came on a package to us. So அதனால தான் முடிஞ்சுது. ஸோ இந்த time I should thank Rajiv Menon sir, V T V Ganesh sir and Kurinji sir once again for the support in Japan. இதெல்லாம் தாண்டி ஐசரி சார் சைலண்டாக இருக்காரு பாருங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படி தான் குவைட்டாக உட்காந்து.
The man behind the entire showcase அப்படிங்கிறது தாராளமாக சொல்லலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரும் மேடைக்கு வரப்போறாரு. பட் சிவானா, மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஒவ்வொரு முறை யார் மேடைக்கு வந்தாலும் இந்த ப்ராஜெக்டை ஓன் பண்ணி அவங்களுக்காக எங்களுக்காக வந்துட்டே இருக்கீங்க. ஸோ தேங்க்யூலாம் சொல்கிறதுக்கு முன்னாடினா நீங்கள் ஆசைப்பட்டுட்டீங்க, அது நோ சொல்ல எனக்கு விருப்பமே கிடையாது. படத்தில் பார்க்கும்போது பயங்கர ரெஸ்லிங்லாம் இருந்தது. என்னப்பா ட்ரெய்லர் பார்க்கும்போது ரெஸ்லிங்லாம் பார்த்தீங்களா? நிறைய ஃபைட் எல்லாம் இருந்தது. சிவான ஒரு அமேசிங்கான ஃபைட்டர் நீங்கன்னு நமக்கு தெரியும்.
ஐயோ,
லைவாக ஒரு ஃபைட் நமக்கும் காமிச்சாங்கன்னா Sumo versus Siva, S versus S, நல்லா இருக்கே.
OK、タシさんとシバさんは今、ファイトします。
ஆஹா, அவர் ரெடி ஆயிட்டாரு.
ரெடி?
சிவானா ரெடி?
என்னப்பா இவரு கூட ஃபைட் பண்ணலாமா?
நடுவில் நான் தான். ஓகே ரெடி சிவானா? ஆல் ஓகேல? ஆல் பக்கா?
மைக் இருக்குடா.
ஐயோ இப்போ கொஞ்சம் இந்த ஆம்புலன்ஸ்லாம் ரெடி பண்ணி வைங்க சிவானா, கொஞ்சம் சேஃபா.
One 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 more time, one more time. Ready? Oh yes. அப்பா, I love you. No fighting. Indo Japan only love. Okay, ஒரு ஃபைட் பண்ணி ஆகணுமா? யாருன்னா இங்க தைரியம் தான் இவர் கூட ஃபைட் பண்ண ரெடியா இருக்கீங்களா?
ஏதாவது கிட்ஸ் கூப்பிடுவோமாண்ணா?
Okay, any kids from Japan want want fight?
anybody? ஜப்பான்லேருந்து kids எல்லாம் வந்திருக்காங்க.
ரெடியா?
Japanese fans please.
Fight பண்ண ரெடியா இருக்கியா? ஓகே, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரச்சனை இல்லை.
誰 か ファイト したいですか？
வாங்க வாங்க கூப்பிடுங்க.
タシさんと。
Come ready? S. இங்க பாருங்க, பெரிய விஷயம், ஜப்பான்ல நிறைய சுமோ ஃபைட் நடக்கும். ஆனா ஜப்பான்ல இருந்து வந்து இங்க இவரோட ஃபைட் பண்ண போறாங்க. Ready?
இப்போ அவங்க தயாரா?
Ready to fight? Okay, I am the judge now. நான் வந்துட்டேன் referee.
okay sir Please.
Ready? ஓ, ரெண்டு பேர் இருக்காங்களா?
நான் இப்போ எப்படி ஒன் பை ஒன்னா போகிறோமா இல்லை?
Three together.
ஐயோ ஆமா, Sumo casual fight, not serious.
ஏ, இது என்னடா சீரியஸ் ஆயிட்டா? ஏப்பா தம்பி.
Okay, casual casual. Ah okay.
Okay, last fight with her. Okay, okay, ready?
No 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 no.
Okay, ready. One two three start.
Hey, ah ah join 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 join, வாங்க வாங்க வாங்க.
என்ன என்ன கூப்பிடுறீங்க?
இந்த பீரோ நவர மாதிரியே தெரியும்.
ஐயோ சார் பார்த்து சார் கொஞ்சம்.
Okay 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 பார்த்து அடிபட்ட போது. Thank you everybody, thank you, so sweet of you all of you. Thank you thank you thank you thank you so much.
Thank you
Please குழந்தைங்களுக்குலாம் ஒருத்தர் நல்லா கை தட்டிடுங்க. Thank you
thank you Shivana.
thank you. Tashi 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 Tashi, one second one second. So many people here want to fight with her very seriously. No comedy, okay? Serious, full energy, okay? Huh? Ready mama? இத்தனை நாள் நீ பேசி எவ்வளோ பேர்
என்ன நான் தான் ஹோஸ்ட்னு சொல்லி கூப்பிட்டாங்க, என்ன நீங்க இப்படி
சரி எதனா ஒரு சந்தோஷம் பண்ணணும்ல யாருன்னா ஒருத்தர் உண்மையில அடி வாங்குறது. ஆ மாமா நீ பேசுறதெல்லாம் நாங்கள் கேட்டிருந்தோம்ல.
என்ன
தசி ஃபுல் எனர்ஜி, ஓகே? நீ யாருன்னு காட்டுறா. ரெடி?
அவர் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன், இவ்வளோ நேரம் கேள்வியா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனிவேஸ் நீங்க வந்து ஃபைட் பண்ண சொன்னோம், அதுலேயும் லைட்டாக வந்து எஸ்கேப் ஆயிட்டீங்க. பட் சிவானானால எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கு, என்னது டான்ஸ்.
ஐயையோ
சுமோ சென்னைக்கு வந்திருக்காரு. ஐஸ்வர் சார் ஓகே தானே? சுமோ சென்னைக்கு வந்திருக்காரு, நீங்க இங்க இருக்கீங்க. ஒரு அகில உலக சூப்பர் ஸ்டார் இருக்கும்போது டான்ஸ் இல்லாம எப்படிப்பா?
ஐயோ என்னப்பா ஏன்பா?
ஒரு ரெண்டு ஸ்டெப்பு சார், உங்கள்கிட்ட எஸ் பெர்மிஷனே கேட்காம நாங்க சொல்றோம்.
இல்லை நான் டான்ஸ் ஆனாலே ஃபைட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் வேறு ஃபைட் வேறு பண்ண சொல்கிறாங்க, டான்ஸ் வேறு ஆட சொல்கிறாங்க.
அதை ரசிக்கிறதுக்கு கோடான கோடி மக்கள் இங்க இருக்காங்க.
ஸோ
பாருங்க, ஸ்டெப் எல்லாம் போட்டு காமிக்கிறாரு அந்த அளவுக்கு. ஆ சார் உங்களுடைய விருப்பம். ஓகே, சிவா சார் என்ன நினைக்கிறாருன்னா,
நான் மட்டும் ஆனால் நல்லா இருக்காது. Nivas, Priya, come, I'll teach you guys dance. வாங்க
dance class Sir
sir. அவராண்டா அவராண்டா sir, என் டான்ஸ் நீங்கள் ஆடுறது ரெடியாக இருக்கீங்களா?
ப்ளீஸ் வாங்க.
ரவி ப்ரோ, ரவி வாங்க வாங்க, ஏய் வாங்க வாங்க.
ரவி சார் ப்ளீஸ் வாங்க. டிரெக்டர் கூட ப்ளீஸ்.
கிரிச்சு சார் வாங்க. நிதின் சத்யா, நிதின் சத்யா வாடா.
நிதின் சத்யா சார் வந்துருங்க, வாங்க ப்ளீஸ். எல்லாருமே இணைஞ்சு இப்போ ஒரு டான்ஸ் கிளாஸ், ஒரு டான்ஸ் செஷன் இங்க நடக்க போகுது. Please Sumo, are you ready? Dance dance class ready? Super, please. Aha Ravi sir
அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்க ஃபேமிலியில் எல்லா குட்டீஸும் கூட்டிட்டு போய் பாருங்க, ஜாலியாக இருக்கும். Thank you thank you thank you thank you.
thank you so much. Thank you. Meena.
Toshi such an amazing man. நீங்க எல்லாருமே பார்த்துருக்கீங்க. என்ஜாய் பண்ணீங்களா அவரோட பெர்ஃபார்மன்ஸ்? இப்போ அவர் ஆக்சுவலாக ஒரு ஆக்டரே கிடையாது. ஹீஸ் அ உண்மையான சூமோ ரெஸ்லர். எட்டாவது வயசுலேருந்து அவர் வந்து சூமோ ரெஸ்லருக்கு ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காரு. So he's a champion. அவரோட நாட்டில் அவர் ஒரு champion. So let's give him a champion welcome to India. உண்மையாகவே Japanese people are so kind and so cultured and நம்மளோட கல்ச்சரை அவ்வளோ மதிக்கிறாரு. நம்ம எல்லாருக்காக, உங்களுக்காக அவர் தமிழ் வேற கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இருக்காரு. So it's so sweet to have worked with him. He's just such a lovely man. So it's nice to work with people like him.
Thank you so much, Priya அவர்களே. Thank you very very much. We're going to hold Sumo back, but thank you once again. We really really looking forward உங்களை தியேட்டர்ஸ்ல பார்க்கறதுக்காக. Before you leaving,
வணக்கம் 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 வணக்கம். நாந்தடி நாந்தடி.
மேம் என்ன சொன்னார் மேம்? நீங்களே எங்களுக்காக ஹாய் சொன்னாரா, வணக்கம் சொன்னாரா? ஓகே, சென்னை மக்கள் வந்திருக்காங்க. சென்னை மக்களுக்கு ஒரு லவ் you மட்டும் சொல்ல சொல்லுங்களேன் அவருடைய ஸ்லாங்ல.
ஜாப்பனீஸ்லேவா?
தமிழ்லயே சொல்லிக் கொடுக்கலாமா?
சூப்பர் சூமோ.
ஓகே.
ஆ அவங்க சொல்லிட்டாங்க.
ஆ
இன்டர்வியூ
ஆ இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டான்னு கேட்குறாங்க.
ஆ yes please.
はい、どうぞ。
Hi, Chennai. Vanakkam. Hi. Uh, my name is uh, Akira Uraga Super Sumo. Taxi. Please remember, okay? Akira Uraga Super Sumo. <laughs> Okay.
Yeah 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 understood. அவர் சொன்னதை கேட்டாங்க, ட்ராக்கே ரெடி ஆயிடுச்சு. இப்போ சும்மா டான்ஸ் ஆடி ஆகணும், அவங்க கூட ரெடியா இருக்காங்க. Ready? Can we dance?
Yes, yes.
Yes, ready.
Hi.
Sumo is ready. We're also ready. Can we please have the track? Welcome to Chennai.
We're gonna dance.
Done?
Dance, என்ன dance? Dance, dance.
Sumo, welcome to Chennai. Yes, welcome to Chennai. I should definitely say உங்களை பார்க்கறதுக்காக ஜப்பான்ல இருந்து ரெண்டு ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்காங்க. They've been waiting for you. Can you say hi to them? அவர் சொல்றது நமக்கு புரியல. மேம் ப்ளீஸ் நீங்களும் வந்துருங்க ma'am. Hi ma'am, hi to all ma'am. Ah, you can be on stage. ஆமா, நீங்க வந்துருங்க மேம் ப்ளீஸ். ஆமா, வந்துருங்க ப்ளீஸ்.
வணக்கம் சென்னை. இப்படி ஒரு ஹை எனர்ஜி கான்சர்ட்க்கு அப்புறம் எப்படி இவ்வளவு அமைதியா இருக்கீங்க? Can we give it up for my friend Nivas, please? அவ்வளவுதானா? I'm so excited. இன்னைக்கு எங்க டீம் சுமோ இங்க உங்களை எல்லாரையும் மீட் பண்றோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you for such a lovely evening. And um, எங்க படம் சுமோ நீங்க பார்த்துருக்கீங்க. We have obviously அகில உலக super star, my favorite producer Ishari sir, and we have Hosman sir, எங்க director. And the most amazing Sumo ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா அவர் பார்க்கும்போது. ஸோ I'm sure movie பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. நிவாஸ் is music already ரெண்டு சாங்ஸ் கேட்டிருக்கீங்க. Um, he's extremely talented, so I'm so happy to be here.
Thank you. I think I should definitely ask you, இது உங்களுடைய second association with Vels, and every time you do a film with Vels அது எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லி கேட்டிருக்கோம். இந்த முறை அந்த ஸ்பெஷல்னஸ்ல இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னு நிறைய இன்டர்வியூஸ் நீங்கள் சொன்னீங்க. ஸோ சுமோ மீண்டும் வேல்ஸோட எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, because இந்த ஃபில்மே வந்து it's like a reunion of friends. சிவாவோட மூணாவது படம், ஐஸ்வரி சாரோட ரெண்டாவது படம், அண்ட் நிவாஸோட ரெண்டாவது படம். So it's almost like friends coming together and working together.
Beautiful. Sir சொல்லி நாங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். இந்த படத்தில் வந்து பிரியா ஆனந்த் அவர்கள் தான் ஹீரோயினாக வரணும் அப்படின்னு சொல்லி சிவா சார் சொன்னதா வந்து ஐஸ்வரி சார் ஒரு இன்டர்வியூல சொன்னதை நாங்கள் கவனிச்சிட்டோம்.
ஆக்சுவலாக அவர் இந்த மாதிரி பேசியிருக்கவே மாட்டார். என் பேர் சொன்னால் ஐயோ நிஜமாவே அவங்களா, ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம் சேர்ந்து. ஸோ
இல்லை இல்லை பட் ஆனால் நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். இந்த வணக்கம் சென்னை படம் வந்து நிறைய பேர் வந்து உங்கள் காம்பினேஷனுக்காக தான் பார்த்துருந்தோம். இப்போ மீண்டும் இந்த காம்போல சுமோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்னும் ஒரு எக்ஸைட்மெண்ட். ஸோ என்ன மாதிரி கிரேசினஸ் இருந்தது?
இப்போ I think நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க. So this it's not just a comedy film, it's a children's film, emotional. It's just a beautiful journey between a sumo wrestler and சிவாவோட character.
Beautiful. And Priya Anand அவர்கள் வந்து ஒரு படம் பண்ணாலே அதில் கண்டிப்பாக ஒரு டான்ஸ் இருக்கும். அந்த டான்ஸ்க்காகவே நிறைய பேர் தியேட்டர்ஸ் போவாங்க. அவ்வளோ அழகாக நீங்கள் ஆடுவீங்க.
இது யாரும் சொல்லவே இல்லை.
இந்த நிச்சயமா நீங்கள் நம்மள கூட பாருங்க, நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த விஷயம் தான்.
நீங்க சிவா பத்தி சொன்னீங்களா, அது நம்புறேன். ஆமா இல்லையா? சிவாவோட டான்ஸ் எத்தனை பேருக்கு பிடிக்கும்?
ஆஹா, இது எங்கள் லிஸ்ட்லேயே இல்லையே சார். நான் கூட அதை தவிர்க்கலாம்னு நினச்சேன். பட் அவங்களே கேட்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வரும்போது அந்த ஒரு விஷயம் இருக்குது. பட் வந்து சிவா சார் கூட ஆசைப்படுறாங்க, நீங்கள் எங்களுக்காக ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் அப்படி போட்டீங்கன்னா உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. என்னப்பா வேணுமா வேணுமா?
இல்ல, அவங்கெல்லாம் டயர்ட் ஆயிட்டாங்க, டயர்ட் ஆயிட்டாங்க.
இங்க பாருங்க, இப்ப சத்தம் வருது. வேணுமா? பாருங்க,
சரி, யாரோட ஆடணும்?
இது ஒரு நல்ல கேள்வியா இருக்கு.
எனக்கு ஒரு I have a request.
Yes please.
சோஷியோட ஆடுறேன் நான்.
தோஷோட ஆடுமா? கூப்பிடலாமா அப்ப அவங்கள?
டான்ஸ்
மேமே கேட்டுட்டாங்க, இப்ப வேற வழியே இல்லை, நம்ம தோஷி அவர்களை கூப்பிடலாமா?
கூப்பிடலாமா?
Yes, can we please have Sumo on stage?